என் அன்பு குழந்தையே, கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க இதோ நான் வந்து கொண்டு இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை நீ காணப்போகிறாய். நீ நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன் உனக்கு. நம்பிக்கையில்லாமல் நீ எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு, உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ கடுமையான வேதனைகளினாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும். நான் இருக்கையில் உனக்கு கவலை எதற்கு? கவலை வேண்டாம். அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அதை அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவமும் வேண்டும். நான் ஒரு பக்கிரி. நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்திருக்கிறது. அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் விரட்டுவேன். அப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை முழுமையாக பரிசிக்க நினைத்தேன். எனக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் அனைத்திற்கும் நானே சர்வாதிகாரி. எத்தனை பணிகள் எனக்கு! பிறப்பு, இறப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், காற்று, நீர், நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இப்படி அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கிறது. இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு நான் வழங்க மாட்டேனா? நிச்சயம் வழங்கப் போகிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. சிறிதளவு கூட நீ எதற்கும் இடம் தராதே. இந்த மாயை நிறைந்த உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. உனது வருகைக்காக என் தர்பாரில் நான் காத்திருக்கின்றேன். விரைந்து வா என் தங்கமே. எனக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு வா. என்னை நீ சரணாகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். நீ பொறுமையாக இரு. உன் கூடவே உனக்காக நான் நிழலாக இருப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றியமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எனக்கு எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் மட்டும் செல்வேன் என்று நீ எப்படி நினைத்தாய்? என் பிள்ளையே, நீ இப்போது என்னை வணங்கி சரியான பாதையில்தான் செல்கிறாய். ஆனாலும் இப்போதும் சில விஷயங்களில் நிதானமிழந்து செயல்படுவது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உன்னை ஒன்று நிதானம் இழக்க செய்கிறது என்றால் அப்போது அந்த செயலை செய்யாதே. கொஞ்சம் தள்ளி போடு. சிறிது நேரம் கழித்து நன்கு ஆலோசித்து அதன் பிறகு செயலை செய். வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்காது என்பதற்காக எதையும் அவசரமாக நிதானம் இழந்து செயல்பட வேண்டாம். என்னை வணங்கிய பின்பு நீ கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தாலும் நீ நினைத்த உயரத்தை இன்னும் எட்டவில்லை என்று வருந்தாதே.
விரைவில் உன் உயரத்தை நீ எட்டப்போகிறாய். உன் சாயப்பா நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.